Tamil சினிமாவில் இசையமைப்பாளராக அறிமுகமானவர்தான் ஜிவி பிரகாஷ். தொடர்ந்து பல படங்களுக்கு ஹிட் பாடல்களை கொடுத்தார். குறிப்பாக ஆடுகளம் படத்தில் அவரது இசை பலராலும் பாராட்டப்பெற்றது. தொடர்ந்து இசையமைப்பாளராக பல ஹிட் பாடல்கள் படங்களுக்கு இசையமைத்து வந்த ஜிவி பிரகாஷ் திடீரென நடிகராக அவதாரம் எடுத்தார். அவர் நடித்த படங்கள் பெரும்பாலும் வசூல் ரீதியாக வெற்றி பெற்று வருகின்றன. குறிப்பாக டார்லிங், த்ரிஷா இல்லனா நயன்தாரா போன்ற பல ஹிட் படங்களையும் கொடுத்தார். தொடர்ந்து தற்போதும் பல படங்களிலும் நடித்து வருகிறார். இதேபோல படத்தில் ஹீரோவாக நடித்து வந்தாலும் தொடர்ந்து படங்களுக்கு இசையமைத்தும் வருகிறார். பல பாடல்களையும் பாடியுள்ளார். ஜிவி பிரகாஷ் சினிமாவில் பிஸியாக இருந்தாலும் குடும்பத்தையும் கவனித்தே வந்தார். ஜிவி பிரகாஷ் குமாருக்கு கடந்த 2013ஆம் ஆண்டு திருமணமானது. வயலின் கலைஞரான சைந்தவியை தான் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இருவரும் பெற்றோர் சம்மதத்துடன் காதல் திருமணம் செய்து கொண்டனர். கடந்த 2020ஆம் ஆண்டு இவர்களுக்கு அன்வி என்ற மகளும் பிறந்தாள். மனைவி சைந்தவியுடன் மகிழ்ச்சியாகவே ஜிவி பிரகாஷ் வாழ்ந்து வந்தார். சமீபத்தில் திருமண நாளை இருவரும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாடினர். இந்த நிலையில்தான் இருவரும் விவாகரத்து செய்ய போவதாக கடந்த 2 நாட்களாக இணையதளத்தில் தகவல்கள் பரவி வந்தன. இந்த நிலையில்தான் இதனை உண்மையாக்கும் விதமாக ஜிவி பிரகாஷ் மற்றும் சைந்தவி தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் ட்வீட் செய்திருக்கிறார்கள். இதில் சைந்தவி பதிவிட்டுள்ள ட்வீட் பதிவில், ஜிவி பிரகாஷும் நானும் பிரிவதாக முடிவு செய்திருக்கின்றோம். 11 ஆண்டுகள் ஒன்றாக வாழ்ந்தோம். நன்கு யோசித்துதான் இந்த முடிவை எடுத்து இருக்கின்றோம். நீண்ட யோசனைக்கு பிறகுதான் ஒருவருக்கொருவர் பரஸ்பர மரியாதையுடன் எங்களுடைய மன நிம்மதிக்காக பிரிந்து செல்ல முடிவு செய்திருக்கின்றோம். எங்களுக்குள் தனிப்பட்ட இந்த முடிவை ஊடக நண்பர்கள், ரசிகர்கள் என அனைவருமே புரிந்து கொள்ள வேண்டும். எங்களது தேவை, எங்களது பிரைவசியை மதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று அவர் பதிவிட்டிருக்கிறார். இதேபோல ஜிவி பிரகாஷ் குமாரும் ட்வீட் பதிவினை வெளியிட்டிருக்கிறார். இருவரும் பிரிவதாக முடிவு செய்திருக்கின்றோம். 11 ஆண்டுகள் ஒன்றாக வாழ்ந்தோம். நன்கு யோசித்துதான் இந்த முடிவை எடுத்திருக்கின்றோம். எங்களுடைய மன நிம்மதிக்காக பிரிந்து செல்ல முடிவு செய்திருக்கின்றோம். மிகவும் தனிப்பட்ட முடிவை எடுத்துள்ள இந்த நேரத்தில் தங்களது தனி மனித வாழ்க்கைக்கு மதிப்பளிக்க வேண்டுகிறோம் என்று அவரும் ட்வீட் போட்டிருக்கிறார். பள்ளி காலம் முதலே காதலித்து வந்த ஜிவி பிரகாஷ் சைந்தவி இருவருமே 2013ஆம் ஆண்டு இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டனர். ஜிவி பிரகாஷின் இசையில் எல்லுவாய பூக்களிலேயே, பிறை தேடும் இரவிலே, கையிலே ஆகாசம் உள்ளிட்ட பல்வேறு ஹிட் பாடல்களை சைந்தவி பாடியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.